பாச தமிழ் உறவுகளை நிறைய பேர் என் உறவுகள் என் உண்மையா நேசிக்கக்கூடிய இந்த பதிவு மருதமணிக்கும் எம் கே ஆருக்கும் என்ன பிரச்சனை மருதமணி எப்படி என்னோட வந்து இணைஞ்சா நான் மட்டும் தனியாக நாடா ஆடிக்கிட்டு இருந்தேன் அப்போ என் தம்பி காடமங்கலம் முறியன் காடமங்கல முறையே வந்து ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கிடையாது பத்து வருஷத்துக்கு முன்னாடி வந்தேன் என் தம்பி காடமங்கலம் முறிய அவனும் ஒரு பிள்ளையாக கூடையே பிடித்த இங்கே போனாலே என் தம்பி முறையே முடியும் அப்படியே அவனோட பயணம் பண்ணி நாடா ஆடிக்கிட்டு இருந்தேன் நாங்கள் வாட்டுக்க நான் தான் மேடல் நாடாணேன் அப்போ என் தம்பி ஒரு நாள் காடமங்கலம் முறிய சொன்னேன் அன்னை மருதமணி அன்னை நாடத்துக்கு வரேன்னு சொல்லுது அப்போ நான் கேட்டேன் ஏப்பா கட்ட முன்னாடகம் அண்ணன் நடிக்குது எதுக்கு நம்மளோட வரேன்னு சொல்லுது இல்லனே இங்கே நாடகம் இல்லையா அண்ணனுக்கு நாடகம் இல்லையா அது வரேன்னு சொல்லுது அப்போ முருகன்ட்டு நான் சொல்கிறேன் முருகா ஏற்கனவே நம்ம எத்தனையோத்த வளர்த்து விட்டோம் வளர்த்து போது அவங்க வாட்டுக்கு போயிடுறாங்க இனிமேல் என்னால தாங்க முடியாது இது மனவழி எனக்கு வேணாப்பான்னு அப்படி சொல்கிறேன் அப்போ என் தம்பி சொல்கிறேன் இல்லைண்ணே அண்ணே அப்படிலாம் இருக்காது அண்ணனை கூப்பிட்டு போவோம் அப்படி சொன்ன உடனே மருதமணி அண்ணே நான் முருகன்ட்டை அதை ஒத்துக்கலை ஒத்துக்கிறாம திருப்பி முருகண்டை பல தடவை மருதமணி ஃபோன் அடித்து பேசி முறிய மதுரையில் வீடு எடுத்து தங்கியிருந்தேன் என் தம்பி காணப்பாங்கல முடியும் அங்கே மருதமணி அண்ணன் போய் என்னை எப்படியாவது கூட்டி போக சொல்லு நான் நாடகத்துக்கு வர்றேன் ஏன்னா இங்கே கட்டப்போ நாடகம் குறைவாக இருக்குது அதனால் தம்பியோட போனால் இன்னும் எனக்கு பேர் கிடைக்கும் அப்படின்னு இல்லையா மருந்து மணி வர்ற சரி அண்ணே வந்துட்டாரு வரும்போது முதல் மேடையில பயப்படுற மருந்து மணி என்ன பாரு எனக்கு வலியுறு மாடம் எல்லாம் இதை பத்தி தெரியாது அண்ணே ஒண்ணும் இல்ல நான் எல்லாமே உனக்கு சொல்லித்தாரே நீ சும்மா மேடையில மட்டும் நில்லு தம்பி பாத்துக்கிறேன் அப்படின்னு ஒவ்வொன்னா சொல்லி கொடுத்து மருந்து மணி அப்படி கொஞ்சம் கொஞ்சமா உருவாக்கிட்டு வர்றேன் இது உலக தமிழ் உறவு தெரிஞ்ச ஒரு உண்மை அப்புறம் சில கிராமத்தில் என்னையை தப்பாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க எம்கேஆர் என்ன நடிப்பை குறைச்சிக்கிட்டு இந்த மருந்தமணியை ஊட ஊட விட்டுக்கிட்டு அவர் நடிக்காமல் எதுவும் பண்ணுறாரு அப்போது ஒரு சில ஊர்லாம் வேணாம் மருதமணி வேணாம் எம்கேஆர் மட்டும் நீங்கள் வாங்கன்னு சொல்லும்போது நான் அப்படின்னு சொல்லுவேன் இல்லைனே நான் ரொம்ப நேரம் நடுக்கிறேன் ரொம்ப நேரம் நின்றுக்கிறேன் அண்ணனை வந்து சும்மா அப்படியே லேசாக காட்டி தகுதி பண்ணமுன்னே அப்படின்னு நிறைய கிராமத்தில் நான் மருதமணி என்னக்காக நிறைய கிராமத்தில் நான் கெஞ்சிருக்கேன் ஒரு நடிகனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க நம்ம நம்பி வந்துட்டார் அப்படின்னு நிறைய கிராமத்தில் நான் கெஞ்சிருக்கீங்க உண்மை சரின்னு கொஞ்ச நாள் போச்சு மதுரை பக்கத்தில் ஒரு ஊர் லட்சுமிபுரம் அந்த கிராமத்தில் எம்கேஆர் நீங்கள் மட்டும் வாங்க ஏன்னா அந்த கிராமத்தில் நான் வரிசையாக ஒரு ஏழு எட்டு வருஷமாக தொடர்ந்து ஆடக்கூடிய ஊர் நீங்கள் மட்டும் வேணாம் வேணான்னு சொன்ன உடனே நான் மருதமணி ஆனே நாங்கள் விட்டுட்டு போயிடுவோம் விட்டுட்டு போனா மருதமணி அண்ணே அன்னைக்கு நைட்டுப்புறம் தூங்கல் என்னை தம்பி விட்டுட்டு போயிட்டேன் யாரும் முக்கியமான ஆள் இருக்காங்களா அவளுக்கு பூரா போன் அடிக்கிறாரு மருதமணி அண்ணே போன் அடிச்சு எப்படியாவது தம்பி என்னை மறுபடியும் கூப்பிட்டு போய சொல்லுங்க அதோட என் தம்பி முருகன் சொன்னேன் வேணாம்ப்பா இது எதுக்கு ஊர்களையும் நமக்கு கெட்ட வேற ஆகுது நம்ம நடிக்கணும்னு வேற சொல்றாங்க இது வேணாம் அப்படின்னு மருதமணி என்னன்ன நான் தோல் நிறுத்திக்கிறோம் அப்படின்னு சொன்னேன் திருப்பி மருதமணி அண்ணே விடலை எப்படியாவது முருகனுக்கு நூறு போன் அடிச்சு தோப்பு கண்ணே அங்க புதுக்கோட்டை சுப்பிரமணி அண்ணே பெரிய பெரிய ஆளுக்கெல்லாம் போன் அடிச்சு எப்படியாவது என்னை கூப்பிட்டு போக சொல்லுங்க அப்படின்னு மறுநாள் யூடியூப் எடுக்கக்கூடிய தம்பி கீழ குணம் ஒரு கனி அவருடைய ஊர் அப்ப கனி வந்து முருகன் போன் அடிக்கிறார் இந்த மாதிரி அண்ணே என் சொந்த கிராமம் நான் நாடகம் பேசிட்டேன் அதுக்கப்புறம் நீங்க மருந்தன் கூட்டு போங்க இல்ல கூப்பிட்டு போங்க ஏன் சொந்த ஊர் இதுக்கு மருதமணி என்னை வரலைன்னா என்னே ஒரு மாதிரி பேசிடுவாங்க அப்ப என் தம்பி முருகன் முருகா இந்த ஒரு கனி நம்மளோட சேர்ந்து பாவம் யூடியூப் எடுத்த தம்பி அவன் சொந்த கிராமத்தில் அவனுக்கு கெட்டவராயிடும் அண்ணன் வர சொல்லு அப்படின்னு போன் அடிச்சா அண்ணன் வந்துடுறாரு வரல வந்தவனையே கலையறதுக்கு முன்னாடி என்கிட்ட தம்பி உன்னை விட்டா யாரும் இல்லை நான் என்ன செய்வேன் அப்படி சொல்லும் போது நான் அதையும் பெருசு வானே அப்படின்னு நான் காட்ட காட்டாமல் தொடர்ந்து பயணிச்சுக்கிட்டு இருக்கோம் இதில் என்னன்னா மருதமணி என்னை சொல்றார் எனக்கு குருநாதர்லாம் இல்லை நான் இருபது வருஷத்துக்கு முன்னாடியே நான் வந்து பேர் வாங்கிட்டு வந்தேன் ஐயா உங்களுக்கு குருநாதர் இல்லை ஆனால் எனக்கு குருநாதர் இருக்க வீராளங்குளம் எஸ் எஸ் மணி ஐயா தான் என்னோட குருநாதர் வாத்தியாருடைய பேரை சொல்றதுக்கும் யாரால் நம்ம வந்தது வந்தோம் யாரால இந்த இடத்துல இருக்கோம் அதை சொல்றதுக்கு அசிங்க நினச்சா வாழ்க்கையில யாரா இருந்தாலும் முன்னேற முடியாது மருதமணி அவர்களுக்கு என்ன நான் கலைஞரா தெரியாத எம்கேஆர் கே ஆனா உங்களுக்கு ஒவ்வொரு விஷயமும் மேடையில் சொல்லிக் கொடுத்து அவ்வளவு தூரத்துக்கு தன்னை தாழ்த்தி எம்கே அதை மறந்துடக்கூடாது கூடாது நீங்க நீங்க சொல்லலாம் மக்கள் மத்தியில என்னை இவ்வளோ தூரத்தை நீங்கள் அவதூறு பார்க்கலாம் நான் உங்களுக்காக அந்த பதிவு போடலை எனக்கு இவ்வளோ தூரத்துக்கு ஒரு இடத்த கொடுத்து என்னை ரசித்து அண்ணன் தம்பியெல்லாம் அக்கா தங்காட்சியெலாம் இருக்கக்கூடிய என்னுடைய சொந்தங்களுக்காகத்தான் இந்த வீடியோ பதிவுறத தவிர மரதமணிக்கு அல்ல எல்லாரும் இதில் தெரிஞ்சுக்கிறோம் அப்படியே ஒவ்வொரு சீனையும் என்னையை தாழ்த்திக்கிட்டு மருதமணி அவர்களை பேர் வாங்க விடுவேன் ஒவ்வொன்றா சொல்லி கொடுப்பேன் சூடத்தை பொறுக்கிட்டு வர்றது ஒரு நாளைக்கு ஒரு பொருளை தூக்கிட்டு வருது அதே மாதிரி என் தம்பி காலமங்கலம் முருகனும் மருதமணியை அண்ணனுக்கு சொல்லி கொடுப்பேன் ஏனே இதோ கொண்டு போனே அண்ணன் பார்த்துக்கலாம் அப்படின்னு என்னை தாளத்திக்கிட்டு கண்டத்தில் லேசாக அடித்ததுக்கு மருதமணி என்னை பதிவு போட்டிருக்காரு அடிச்சிருவேன் எம் கேஆர் அடிச்சிருவேன் ரெண்டு நாளைக்கு காதே காது ஐயா விளையாட்டுக்கு நகைச்சுவைக்கு அடிச்சது இது அப்போ அடிக்கும் போதே இன்னைக்கு சொல்லியிருக்கணும் என்ன நீ அடிக்கிற பின்னா வரல

ஆனா உங்களை அத்தனை தமிழ் உறவுகளுக்கும் எங்கெங்க பெரியவங்க நான் பழகணும் என்னுடைய கூட பிறந்த தான் நினைச்சேன் உங்களை அத்தனை நான் அறிமுகம் செஞ்சேன் சொல்லி விலகி போயிட்டோம் அப்படின்னா நான் விளையத்தே இருந்தேன் நீங்க என்னை பதிவு போட்டு இவ்வளவுதான் சம்பளம் கொடுப்பேன் நீங்க முத முத வரும்போது கட்டமும் நடத்துல எவ்வளவு சம்பளம் வாங்குனீங்களோ அதே சம்பளத்தை கொடுத்தா போதும் காணமங்கலம் முருகன்ட்டு ஏன்ட்டு சொல்லிட்டு வந்தீங்க நான் அந்த சம்பளம் கொடுத்தேன் அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நரேன் நீங்க கேட்டீங்க ஒரு மூவாயிரம் கொடுக்க சொல்லு போதும் தம்பிய மூவாயிரம் கொடுக்க சொல்லு மதுமணி சொன்னார் அப்ப நான் சொன்னேன் ஐநூறு ரூபாய் சேர்த்த மூவாயிரத்தி சம்பளம் கொடுத்தேன் அத கூட நீங்க ஒரு இதுதான் நினைக்கல நீங்க சொன்னீங்க நான் கோடி சொறேன் கோடி சொன்னா இருந்தா எதுக்கு நான் கோடி சொன்ன நீங்க கோலீஸ்வர இருந்துக்கிட்டு நீங்க சொல்றீங்க பத்து பேர் வேலை வாக்குறாங்க அந்த மூவாயிரத்தி நேரம் வாங்கிட்டு வந்து பத்து பேருக்கு சம்பளம் கொடுப்பேன் உங்க தோட்டத்தில் உங்க விவசாயத்தில் வேலை வாக்குறவங்களுக்கு நீங்க அந்த காசை கொடுக்குறீங்க நான் அப்படி இல்லை என்னைய நம்பி இத்தனை உறவுகள் இருக்கு நான் கூத்தாடன்னாத்தையும் காப்பாற்ற முடியும் நான் கோரிசுரன் இல்லைங்கயா இதுல என்னன்னா இவர் சொல்றார் என்னை விட்டுட்டு போயிட்டாங்க அது சொன்னாரா அதுக்கு பதில் சொல்லிட்டேன் திருப்பி அவர் சொன்னார் தம்பி பத்து நாளா பேசல பேசாதையும் கூட எப்படி நான் நாடா நடிக்கிறது ஏன் பேசல நீங்க நரேன் என்ன சொல்லிருக்கீங்கன்னா நரேன்தான் நாடகம் பேசுற எனக்கு மேனேஜரா இருந்த நரேன்தான் தான் நாடகம் பேசுறாரு அதே மாதிரி காலையில காசு வாங்கும்போதும் நரேன்தான் நரேன் வாங்குற அப்ப நரேன் கிட்ட என்ன சொல்லிடுறாரு நரேன் நீ என்ன பண்றீங்கன்னா மருதமணிக்கு தனியா ஊர்ல ஐயாயிரம் ரூபாய் வாங்கு ஏன்னா அவனுக்கு தெரியாது நாராயணன் பேசுற நீதேன் காசு வாங்குற நீதேன் அவன் ராதாகிருஷ்ணனுக்கு தெரியாது அவன் வந்தவனே படுத்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஊர்களில் மருதமனைக்கு தனியாக ஐயாயிரம் வாங்குறது இந்த யூடியூப் கணிக்கு ஆயிரம் ரெண்டாயிரம் என்னை சொல்லி என்னை சொன்னா ஊரில் கூத்துருவாங்கன்ட்டு மருதமணி சொல்லி இதெல்லாம் வாங்கியிருக்கார் இது நரேன என்ற சொல்றார் இந்த மாதிரி அவர் தான் வாங்க சொன்னார் இந்த விஷயம் எனக்கு தெரிய வருது தெரிய வந்தவனையே அப்போ மருதமணி மேல எனக்கு ரொம்ப மன ஆயிடுச்சு என்ன நம்ம நம்பி வந்துச்சு அன்னை நம்ம ஒண்ணுமே சொல்றே அதை உலகத்துக்கு வளர்த்து விட்ட தவிர மேனேஜர் சொன்னார் அப்பன்றி டெய்லி இந்த மன மனவழியோட யார்கிட்டையும் சொல்ல முடியாது அப்படின்றதுக்காக நாடகம் போகும்போது நானே சரியா பேச பேசாம இருக்க நரேன் வந்து என்ன பண்ணிவிட்டாருன்னா தேவ போட்ட பக்கம் வனியமயம் அந்த கிராமத்துக்கு நாடத்துக்கு போறேன் உள்ள பவுடர் போட்டுக்கிட்டு இருக்கேன் பவுடர் போடும்போது அந்த பரிய வயல்ல சிவகுருன்னு ஒரு அண்ணே அவர் வந்து என்ன சொல்றார் நாடகம் நடந்தது இப்ப ஆவணி மாதம் பங்குனி மாசமே அந்த நாடகம் பரிய வயலுக்கு பேசப்படும் அப்ப நிறைய பத்தாயிரம் ரூபாய் அட்வான்ஸ் வாங்கிறார் வாங்கிட்டு திருப்பி நாடகம் நடந்ததுக்கு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி என் பேரை பயன்படுத்தி எம்கேஆர் வந்து பத்தாயிரம் கொடுத்தாத்தே அந்த நாவத்துல வச்சிருப்பாரு இல்லைன்னா மறந்துடுவாருன்னு சொல்லிட்டு மறுபடியும் பத்தாயிரம் அந்த அண்ணன் சிவகுரு அண்ணன் போட்டு விடுது இத நரேன் வந்து இந்த டைரியில ஒரு அமௌண்ட் எழுதி வைக்கிறது கிராமத்துல ஒரு அமௌண்ட் வாங்குறது அப்படின்னு அந்த நரேன் பண்ணிக்கிட்டு இருந்திருக்காரு எனக்கு தெரியல நான் வழக்கு ஒண்ணு படிக்கல காசை நான் ஆசைப்பட்டு இந்த மாதிரி காசு காசு நான் இருந்திருந்தா இவ்வளவு தூரத்துக்கு போயிருக்காரு நான் நம்புனேன் நரேன்னு நம்ம நாலு குடும்பத்துக்கு நாலு வீடு போது ஒரு குடும்பத்தில் ஒரு ஆளாக வர்றார் வந்து கேட்கும்போது அவர் சொல்றாரு எனக்கு யாரும் இல்லை சார் ஏதாவது வேலை இருந்தால் கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது நான் சொல்கிறேன் அன்பாலயத்துல இருங்க என்னால வந்து நான் நாடக அடித்து தூங்கிடுவேன் என்னால் ஃபோன் எடுக்க முடியாது நீங்கள் ஃபோன் எடுத்து ஊருக்காரங்களுக்கு பதில் சொல்லுங்க நாடகத்தை பேசுங்க அப்படின்னு நான் சொல்றேன் சரன் நாடகம் பேச ஆரம்பிச்ச நரேன் தன்னுடைய திருத்தனமான வேலையை காட்டிட்டார் நரேன் இவ்வளவு பேசிருக்கேன் அட்வான்ஸ் வாங்கிருக்கேன் அவர் தான் போய் வாங்கிட்டு வருவார் அப்ப இந்த பரியன் வயலில் உண்மை தெரிய வருது தெரிய வந்தவனையே நரேன வந்த சோழல கேட்டேன் நான் பத்தாயிரம் தான் வாங்கினாரு அந்த சாட்சிபூர்வமா இருபதாயிரம் கனவு நான் நரேன்கிட்ட விசாரிக்கும் போது நரேன் சொல்லிடுறாரு நான் ஐம்பதாயிரம் கையாடல் பண்ணேன் அப்படின்னு சொல்லிடுறாரு சொன்ன உடனேயே அந்த வீடியோ பார்க்கும் போலாம் நான் நிறைய வாங்கிடுறேன் பார்த்தேன் ஒரு ஐம்பதாயிரம் வந்து நான் கையாடல் பண்ணிட்டேன் அதனால அவர்கிட்ட மன்னிப்புக்கு நான் கேட்டுக்கிறேன் இதை உடனே நான் இன்னுமே எந்த தப்பும் பண்ண மாட்டேன் திருச்சி காவல்துறை அங்கேயும் சொல்லிடுறேன் அவங்களும் வந்தாங்க ஐம்பதாயிரம் ரூபாய் கட்டிட்டு நரேன் போயிடுறார் நான் ஐம்பதாயிரம் தான் கையாட பண்ண அதுக்கப்புறம் பார்க்கும்போது நரேன் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நாடகத்தில் நிறையா காசுகளை ஊர்ல எனக்கு தெரியாம நான் வாங்கக்கூடாது சொல்லியிருந்தேன் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இன்னைக்கு கேட்காம வாங்கக்கூடாது சொன்னேன் அதான் நரேன் வந்து எனக்கு தெரியாம ஊர்ல வாங்கிட்டேன் வாங்கி அதுலயும் காசுகளை நிறைய இங்க பத்தாயிரம் எழுதி வச்சிருந்தா இருபதாயிரம் வாங்குறது இப்படி அட்வான்ஸ் வாங்கி விட்டாரு கடைசியில் எந்த தான் விழுவோம் நான் தானே இது வரணும் கடைசியில் நான் இவ்வளவு தூரத்துக்கு ஒரு மன உளைச்சல் ஆயிட்டேன் மறுபடியும் நரேன் ஐம்பதாயிரம் கட்டிட்டு அம்பாளையத்தை விட்டு போயிடுறாரு மறுபடியும் ஏடிஎஸ்பி விருதுனார் அசையன் சார்ட்ட போய் நான் சொல்றேன் சார் இந்த மாதிரி நான் உழைச்ச காசு போயிடுச்சு ஏன்னா இதை வச்சுத்தேன் இத்தனை மக்கள் நான் காப்பாற்றினேன் ஏன்னா இந்த மாதிரி ஒரு மேனேஜர் யாரும் இல்லைன்னு வந்தேன் பண்ணிவிட்டேன் சார் அப்படின்னு சொல்லும்போது மறுபடியும் தனிப்படை போட்டு நரேன் இங்கே திருச்சி ஸ்டேஷன்ல கொண்டு வந்துடுறாங்க மறுபடியும் நரேன்கிட்ட விசாரிக்கும் போது அவர் ஒரு வருஷத்துல அவர் அக்கௌண்டில் தெரிய வந்தது அஞ்சு லட்ச ரூபாய்க்கு மேலே எடுத்திருந்தாரு திருப்பி இதெல்லாம் பண்ணி எழுதி வாங்கியிருக்கு ஒன்னாம் தேதி வர்ற நவம்பர் ஒன்னாம் தேதி கட்டணம் எழுதி கொடுத்துட்டு போயிட்டாரு நரேன் அப்ப நரேன்னு இந்த வீடியோ போட்டவுடனே மருதமணி சொன்னார்ல நான் போயிட்டு பாதிலேயே காரில் ஏறி வந்துட்டேன் பேசாதையும் கூட எப்படி நடிக்கிறது அப்படின்னு அவர் சொன்னார் நரேன் வீடியோ பார்த்தவனை அன்னைக்கு சாயந்தரம் நாளத்துக்கு கிளம்புறேன் கனி உள்ள இருக்காரு அங்கிருந்து கனி இங்க வந்து அன்பாளத்தில் பைக்க போட்டு என் கார்ல வருவார் அப்ப நான் கார்ல போகும்போது சொல்றேன் என்னோட காசுகள் எடுத்துட்டாரு உழைச்ச காசு சார் நாடகாடி உழைச்ச காசு என்னை நம்பி செய்வன் இருக்கு இந்த காசுக்கு இனிமேல் யாரும் தொடர்பு அவங்கள அவங்களெல்லாம் தூக்கணும் இது உண்மையான நிலவரம் தெரியாட்ட நான் விடமாட்டேன் மாட்டேன் சொல்லும் போது இந்த கனி மருதமணிக்கு தகவல் சொல்லிடுறார் சொன்ன உடனேயே மருதுமணி கதம்ப நாடகம் ஆடி முடிச்சவனையே இங்க திருமங்கலத்துல இருந்து ஒரு வக்கீல் நாடகம் பார்க்க வந்தவர் அவர் கார்ல ஏறி உட்காந்துறாரு நான் ஊர்ல நாடக பேசின தொகையை வாங்கிட்டு வரும்போது என்னென்ன கார்ல உட்காந்துருக்க இல்லப்பா இவங்க அப்படியே போறாங்களாம் நம்ம ஊர் சைடு தான் போறாங்களாம் நான் இங்க இறங்கிக்கிறேன் அப்படின்னு இறங்கினவர் தான் மருதமணி அதுக்கப்புறம் தம்பி கனி அன்பாலைக்கு வந்தார் வந்தவனையே கனி எப்பயுமே வந்தவனையே டக்குனு பைக் எடுத்துகிட்டு போகிறவர் அன்னைக்கு வந்து கேமராவை தூக்குனாரு கனி ஏன் தம்பி கேமரா எடுக்கிற அப்படின்னு கேட்டேன் இல்லைன்னே லென்ஸ் ஒரு மாதிரியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேமராவை தூக்கிட்டு போயிட்டார் கேமரா தூக்கிட்டு போய்ட்டு அடுத்து ஸ்டாண்ட் கேட்க வரல அன்பாளையத்துக்கு எதுக்காக வரல எதுக்காக வரல இப்போதான் இதில் என்ன தெரியுதுன்னா நான் இதெல்லாம் பெருசு படுத்தலை எவ்வளோ காசு போச்சு நான் யாரையும் குற்றம் சொல்லலை சரின்னு நான் பெருசு படுத்தலை திருப்பி கிராமத்துக்கு மருதமணி வரணும் ஏன்னா அண்ணனை நம்ம வளர்த்து விட்டோம் இவ்வளோ தூரத்தை நம்ம ஒன்றா பயணிச்சிட்டோம் கிராமத்தில் ஒரு வார்த்தை கேட்டுருவாங்க ஏன் மருதமணி வரலேன்னு அப்புறம் இருந்து நான் காலையில் சாயந்தரம் வந்து கேட்குறேன் அண்ணன் எங்கே நிற்கிது இல்லை அண்ணன் செல்லு சுட்சாப்பு மருதமணின செல்லு அப்படின்றான் அப்புறந்தும் போனை அடிக்கிறேன் அண்ணன் எடுக்கலை திருப்பி நம்ம நாடகத்துக்கு போயிடும் போனதுக்கப்புறம் மறுநாள் வந்தோம் எங்க அப்பா பேசுறாரு காலையில இந்த மாதிரி தம்பி ரெண்டு பேரும் நாள் ஒன்னா பயணிச்சிய ஆயிரம் அவன் சின்னவன் தம்பி உன்னை இவ்வளவு தூரத்துக்கு ஒரு ஆளாக்கி விட்டவன் அவன் நீ இருக்கிற நாடத்தை ஆடிட்டு ரெண்டு பேரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்க ரெண்டு பிடிக்கலைன்னா தனித்தனியா போயிருங்கப்பா நாளைக்கு ஊர்ல போய் தம்பி பதில் சொல்லணும்னு எங்க அப்பா சொல்றாரு மருதமணி என்ன சொல்லுது அப்பா சாயந்திரம் வந்துறேன்ப்பா காரியாட்டில் முக்கரோட்ல நிக்கிறேப்பா அப்படின்னு சொல்லும் செல்ல சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிடும் எடுக்க மாட்டார் இது காளிமணியை சாமி சத்தியமாக அதெல்லாம் உண்மை சரணி நானும் பல முறை போனடிச்சேன் எடுக்கலை ஆனால் அதோட நிறைய கிராமத்தில் மருதமணி அண்ணனுக்காக கை கட்டி காசெல்லாம் பிடிச்சாங்க எங்கள் அப்பா சொன்னார் போனால் போயிட்டு போதுரா போயிட்டு போகுது நீ பேர் மட்டும் வாங்கிட்டு வாடா காசு முக்கிய எங்கள் அப்பா சொன்னார் அதோட விட நான் அசிங்கப்பட்டேன் மருதமணிய நான் வந்து அவரை கெடுக்கணும் அவர் பேர் வாங்க கூட நினைச்சா நான் உருவாக்கி இருக்க மாட்டேன் என்னுடைய பேரை இது பண்ணிட்டு நம்ம நம்பி விட்டாரே அப்படின்னு நம்ம வளர்த்து விட்டதே அதுதான் உண்மை அதை தமிழ் உறவுகள் அத்தனை பேருக்கு தெரியும் என்னை நான் தாழ்த்துக்கிட்டே மருதமணியை நான் உருவாக்க பாடுபட்டேன் உண்மையான பெரிய பம்மையின்னு சொல்லுவேன் அவர் மேடையில் விளையாட்டுக்கு அடித்தது அவர் சொல்கிறார் என்னை அடித்த ரெண்டு நாளாக காதையாக்கிறேன் நீங்கள் என்ன எவ்வளோ ஊராக எவ்வளவு தூரம் எத்தனை மேடையில் நீங்கள் பேசியிருக்கீங்க ஏசி காரில் கூட்டு வந்து உளுந்த வடை வாங்கி கொடுத்து அஞ்சப்பரோ ஓட்டில் சாப்பாடு போட்டு எனக்கு சம்பளம் கொடுத்து தினமும் ஒரு பிள்ளைய எனக்காக அசிங்கமாக சொல்லுவார் அப்படிலாம் நான் பொறுத்துக்கிட்டேன் என்னை தாழ்த்துக்கிட்டேன் இது வந்து பெரிய ஒரு மன உளைச்ச என்னென்னா யாரும் அந்த காலத்தில் யாரையும் வளர்த்து விட மாட்டாங்க எனக்கு அந்த எண்ணெயெலாம் கிடையாது ஒருத்தரை போய் வயத்தில் அடிக்கணும் வளர்ந்து வந்துட்டா பெரிய இல்லை அதெல்லாம் கிடையாது யாருமே வேணா வாயா எல்லாத்துக்கும் பசங்கின்ற பொது குடும்பம்னு ஒன்று இருக்குது அதே உண்மை இதை வந்து மருதமணி அண்ணன் மறந்துட்டார் இல்லாத கலை அளவு பெறார் என்னுடைய வாத்தியாரை சொல்ல கண்டுதான் இன்ன வரைக்கும் நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன் திருப்பி மருதமணி அண்ணன் என்ன பண்ணாருன்னா பக்கம் பட்டணம்ன்ற ஒரு ஊர் அங்கே அப்போ என்னுடைய குழந்த பிறக்கிற நேரம் நான் மருத்துவமனையில் இருந்தேன் இவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நாடாக வாங்குறது எனக்கு தெரியாது சரின்னு சொல்லிட்டு நிறைய போன் அடிச்சிருக்காரு பக்கம் பட்டணம்னு ஒரு ஊர் வரும் நீங்கள் போய் இருபதாயிரம் அட்வான்ஸ் வாங்குங்க அப்படின்னு சொன்ன உடனே மதுரை வளையங்குளம் பக்கத்தில் உள்ள கருசாமி கோயிலில் மருதமணி அவரு இருபதாயிரம் வாங்கிறார் அப்போ எங்கள் அப்பா ஒவ்வொரு ஊருக்கும் இருபத்தாறுக்கு ரெண்டாயிரத்து இருபத்தாறுக்கு எந்தெந்த ஊருக்கு நாடாக வாங்கிறாங்களோ அந்தந்த ஊருக்காரர்கிட்ட ஃபோன் அடிச்சு கேட்குறாரு எவ்வளோ அட்வான்ஸ் வாங்குறீங்க என்ன வந்தால் அவ்வளோ தூரத்துக்கு அவன் காசுகள் எதுவந்துட்டேன் நரேன் அப்போ மருதமணி என்னை சொல்லுது என் கையில் இருபதாயிரம் கொடுத்தாங்க இருபதாயிரம் வாங்கி அப்படியே நரேன்கிட்ட கொடுத்துட்டேன் அப்படின்னு மருதமணி என்னை சொல்லிடுறார் அப்போ அப்பா கேட்குறாங்க வேற எதுவும் நீ எடுக்கலனா மருதமணி இதுல இருந்து காசு எடுக்கல எடுக்கல அப்படின்னு மருதமணி என்னை சொல்லிடுறாரு மறுநாள் போன் அடிச்சு மருதமணி என்ன அப்பா அதுல இருந்து ஐயாயிரம் கொடுத்தாரு அப்படின்னு சொல்றாரு அப்பாட்ட எதுக்கு உனக்கு ஐயாயிரம் கொடுத்தாரு இல்லப்பா நோட்டீஸ் காசு அப்படின்னு அவர் சமாளிச்சிட்டார் ஒரே ஒரு விஷயம் எதா இருந்தாலும் உண்மையாக இருக்கிறவங்ககிட்ட என்கிட்ட கேட்டிருந்தா நான் என்னவென செஞ்சிருப்பேன் ஒரு வயசில் அடிக்கணும் ஒரு இது ஒண்ணு எனக்கு கிடையாது அப்ப இவ்வளவு தூரத்துக்கு இது வழிட்டு இப்ப மனசுல எது இல்லாமல் இருந்தா அதுலேருந்து அப்பாட்டையும் சொல்லியிருக்காரு நரேனுக்கு போட்டது மாதிரி தம்பி எது எனக்கு வீடியோ போட்டா வேணாம்ப்பா தம்பிகிட்ட சொல்லியிருக்கேன் அப்படின்னு மருந்து பண்ணி அப்பாட்ட சொல்லியிருக்காரு ஏன் இதெல்லாம் சொல்ல வரேன்னா நான் நினைச்சேன் எத்தனையோ அதை இழந்துட்டோம் எவ்வளோ இழந்தேன் பண காசு எல்லாமே இழந்தோம் சரி போயிட்டு போகிறாங்க ரைட்டு நம்ம கடைசி வரைக்கும் இப்படித்தான் இருக்க நான் அவ்வளோதேன் ஏன்னா உதவி செய்கிறவங்களுக்கு உது வாழ்வுல இருக்க உனக்கு எல்லாமே வரும் நான் அவ்வளோ ஒரு மன கஷ்டத்தில் இருக்கேன்னா இன்றைய சொல்ல முடியாது நான் கூத்தாடில் என்ன இங்கே இருக்க எதுவுமே பார்க்க முடியாது நான் யாரையும் என் வயதில் அடிக்கிறது தேவை கிடையாது எனக்கு நான் அப்படி வந்து வந்தேன் நீ சொல்கிறாரு ஒன்றரை வருஷத்தில் இந்த மருதமணியை பேராக்கி விட்டது இந்த எமிக்க சாமிக்கு தெரியும் உண்மையாக இருக்கவங்களுக்கு தெரியும் ஏன்னா மனசில் அவ்வளோ ஒரு வழி நான் யாரை நம்பணும் ஏமாற்றப்பட்டேன் எம் கேர் இதே உண்மை எல்லாரும் சொல்கிறீங்க இந்த அன்பாளையம் அப்படின்னு சொல்றீங்க எல்லாரும் நான் இந்த அன்பாளையத்தை வச்சு இப்படி சம்பாதிக்கிறது எனக்கு தேவையில்லை எனக்கு காசு தேவையில்லை காசெல்லாம் நான் பார்த்துருந்தா இடத்துக்கு நான் வந்திருக்க மாட்டேன் என் பிள்ளை என் மனைவி அவளை மூணு பேர் தான் மூணு பேர் வச்சுட்டு நான் நாடகத்தில் சம்பாதிச்சது நான் எப்படி நான் போயிருக்கலாம் போல ஏன் போல நான் இருந்து சாப்பாடு கஷ்டப்பட்டு அன்றைய காலத்தில் வரும்போது எங்கள் வாத்தியார் வீலா வீராங்கலம் எஸ் எஸ் ஐயா அவரை தவிர எனக்கு ஆதரவு யாருமே இல்லை அதோட மதுரை மதுரை நடிகர்கள் எல்லாருமே எனக்கு ஆதரவு கொடுத்தாங்க நான் அவளுக்கு நாடா எனக்கு தெரியாது நிறைய ஊரில் அசிங்கப்பட்டேன் நடிகர்களால் பேசப்பட்டேன் என்ன நடிக்கிற என்ன என்னோட முன்னெல்லாம் சொன்னாங்க அப்படிலாம் நிறைய பேர் வேனையெல்லாம் எல்லாம் உட்காந்து போயிருக்கேன் நான் அதனுடைய வழி அதனோட வேதனை தான் ஏன்னா இந்த உலகத்தில் நமக்கு யாரும் நல்லது செஞ்சவங்கள மறக்கக்கூடாது ஏதாவது எனக்கு தேவையில்லை நான் அடித்தளத்துலேருந்து நம்ம வந்ததுனால தான் இந்த கஷ்டம் பசி இந்த வேதனை எல்லாமே எனக்கு தெரிய வருது நம்புனே அவ்வளோதான் அன்பு தமிழ் வரவில்லை இது நான் மருதமணியான வந்து இப்பயும் சொல்கிறேன் நன்றியை மறக்கூடாதுண்ணே நான் சின்னால் தானே நான் உங்களோட திறமை இல்லாத ஆளாக கூட வச்சுருங்க நான் எப்படி உங்களுக்காக இந்த மக்கள் மத்தியில் உங்களை பேராக்கி விட்டேன் என்னை தாழ்த்திக்கிட்டு உங்களுக்கு எவ்வளோ சொல்லி கொடுத்தேன் அது மட்டும் மறந்துடாதீங்க தேவையில்லை என்ன நான் அப்படி நீங்கள் பெரியாள் ஆயிரம் பண்ணி நினச்சா நான் உங்களை வளர்த்து விட்டுருக்க மாட்டேன் நீங்கள் இவ்வளோ தூரத்துக்கு என்னைய சொல்கிறீங்க கோடிக்கணக்கில் எனக்கு சொத்து இருக்குது நான் அதுக்கு நான் கோடிக்கணக்கில் கோடிக்கணக்கில் இல்லாதேன் இருந்து ஏழையாக வந்துடுவேன் அதனால தானே நான் ஏழை மக்கள் கஷ்டம் என்னென்னா எனக்கு தெரியும் நீங்கள் நல்லா இருங்க ஒன்றும் இல்லை நான் கூத்தாடி எப்பயுமே தனி மரமாக நான் போயிட்டு இருக்கேன் இன்னைக்கு நான் இருக்கிற ஒரு மக்களை சம்பாதிச்சிருக்கேன் அவ்வளோதான் மக்களை சம்பாதிக்கும் போது யாராக இருந்தாலும் கூப்பிட்டு வந்து என்னுடைய குணமே அதே வள்ளியும ஆடத்தில் ரெண்டு பப்பனை போட்டு ஆட முட்றது ஒன்று தேவை இல்லை நான் ஒரு ஆளத்தை வந்தேன் இத்தனை ஆண்டு காலமாக எம் கேர்னு ஒரு ஆளத்தை வந்தேன் அப்போ யாராரோ இப்பையும் பாருங்க வள்ளியின் மனத்தில் இன்னொரு பப்பனை கூப்பிட்டு வருவேன் அதாவது கஷ்டப்படக்கூடிய பப்பனை கூப்பிட்டு வந்து இந்த வேடன் சீனு ஒரு சீனுக்காக நடிக்க வச்சு அவங்களுக்கு நான் காசு கொடுத்துட்டு வருவேன் ஏன்னா இந்த காசு கொடுத்தா அந்த குடும்பம் உனையால் சாப்பிடுவேன் அப்படின்ற ஒரு எண்ணம் யாரும் வந்தாலும் வளர்த்து விடுவேன் நான் ஆள் இல்லை கோமல் அவ்வளோ கண்டிப்பாக தமிழ் உறவுகள் அத்தனை பேருமே எதுக்காக மருதமணியானனுக்கு உங்களை பிரிவுன்னு கேட்டாங்க நான் இது கூட வீடியோ போட வேணாம் போவும்ப்பா எத்தனையே இது போகும்பா எல்லோருமே இருக்கட்டும் நல்லா இருக்கட்டும் அப்படி சொல்லித்தான் இருந்தேன் அப்போ என்னையே போய் அவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் பேசும்போது என் மனசு தாங்கல அதனால் அத்தனை தமிழ் உறவுகளுக்காக இந்த பதிவு கண்டிப்பாக தமிழ் உறவுகளே எம் கேர்ன்ற ஒரு மூணு பேர் மூணு எழுத்து பேர் வர காரணமாக இருந்தது நீங்கள் எல்லோரும் தான் அதனால தான் இந்த கோமாளி இந்த வரைக்கும் அப்படியே இருக்கேன் என் மனசுக்குள்ள அத்தனை வேதனை அத்தனை வழிகள் இருக்குது அதெல்லாம் விட்டு மக்களை சிரிக்க வச்சுட்டு ஏதோ என்னால் முடிஞ்சது மக்களுக்கு உதவி செஞ்சுக்கிட்டு என்னை பயணத்தை தொடருவோம் இதுதான் இந்த உலகத்தினுடைய இது தான் இந்த பதிவு இந்த உலகம் கொஞ்ச நாளில் படத்தோடர்களை திரும்பி பார்க்காது அது எல்லாத்துக்கும் ஒரு பாடம் இந்த என் நன்றி உறவுகளை வணக்கம்